ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் நாட்டுக்கோழி தான் சமைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். மிளகாய் தூள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். கறி மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன், வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் தேவையான அளவு, இஞ்சி பூண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு பெரிய தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளே ஏதாவது பூச்சி இருக்கான்னு பார்த்துட்டு இதை அப்படியே பிசைஞ்சு விட்ருவோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் இதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இப்படி மிக்ஸ் பண்ணி வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்படியே மேரினேட் பண்ணி வச்சுருங்க. ஓகே, இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. நம்ம இதை குக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் வந்து தாளிக்கிறதுக்காக நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். சோம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ சோம்பு பொரிஞ்சோடனே நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க நாட்டுக்கோழியை போட்டுக்கலாம். ஓகே, ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சு அப்படியே மூடி போட்டு வேக வைப்போம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் அப்படியே மூடி போட்டு வச்சுருவோம். அந்த மூடி போட்டு வேக வச்சாதான் அந்த மசாலாவோட ஸ்மெல் அந்த சிக்கன்லேயே இருக்கும். இப்படியே ஓப்பன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஸ்மெல்லெல்லாம் வெளியில் போயிடும். அப்புறம் நமக்கு டேஸ்ட் இல்லாத மாதிரி ஃபீல் ஆகும். ஓகே, இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டு திரும்ப வேக விடுங்க. ஏற்கனவே சிக்கனை போட்டு பத்து நிமிஷம் நான் சிம்மில் வச்சுட்டேன். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து திரும்ப சிம்மில் வச்சு வேக வைப்போம்.
ஓகே, மறுபடியும் சிம்மில் வச்சு வேக விட்டுருவோம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வச்சுட்டேன். இப்போ நம்ம சிக்கன் வந்து ரெடி ஆயிருக்கும், பார்த்துடலாம். சிக்கன் வந்து இப்போ நல்லா வெந்துருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.